கேப்டன் விஜயகாந்த் மறைவு வந்து அவ்வளோ சீக்கிரம் யாராலையுமே ஏற்றுக்க முடியாது. இப்போ வரைக்குமே வந்து அவ்வளோ பெரிய அதிர்ச்சியிலேருந்து யாராலையும் மீள முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ வந்து நம்ம எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்வார், கேட்டு கேட்டு சாப்பாடு போடுவார். எல்லாருமே சொன்ன விஷயம் அதுதான். ஃபஸ்ட்டு வந்து சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்டு தான் கேப்டன் வந்து அடுத்த விஷயமே நம்ம கிட்ட பேசுவார். அப்படி சாப்பிடல அப்படின்னா போய் ஃபஸ்ட்டு சாப்பிட்டு வாங்க, மிச்சத்தை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி அலுவலகமாக இருந்தாலும் சரி, அது வீடாக இருந்தாலும் சரி, யார் போனாலும் வயிறார சாப்பாடு போடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நல்ல குணமே போதும் கேப்டனை பற்றி வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து சொல்கிறதுக்கு. அவ்வளோ எளிமையான ஒரு மனிதர். அது மட்டும் இல்லாமல் கஷ்டம் அப்படின்னு சொல்லி வந்தால் கொடை வள்ளலா வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இப்படி ஒரு மாமனிதர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படிங்கும் போது நம்ம எல்லாருக்குமே ஒரு பேர் அதிர்ச்சி, அதே மாதிரி பேரிழப்பு அப்படின்னு சொல்லணும். ஸோ நம்ம எல்லாருமே கேப்டன் இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே வாய் விட்டு கதறி அழுறோம் இல்லையா? ஆனால் அவங்க வீட்டு நாய் வந்து அது பேர் நிம்மி. ஸோ வந்து அது வாசலில் கேப்டன் வராரா திரும்பி வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி வாசலை பார்த்துட்டே நிற்குது. சோறு கூட சாப்பிட மாட்டேங்குதான். ஃபோட்டோவை பார்த்துட்டு அப்படியே கண்ணீர் விட்டு வந்து அழுகிற மாதிரி ஒரு காட்சிகள் வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாகவே ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா மனுஷங்களுக்கு வந்து நமக்கு ஆறறிவு இருக்கு, என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனால் அஞ்சறிவு உள்ள ஜீவன் வந்து அந்த பாசத்துக்காக ஏங்கி வாசலை பார்த்து நிற்கும் போது நமக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இன்னுமே அந்த நாய் வந்து என்ன செய்ய போகுது, செல்ல பிராணி அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து யாருனே தெரியாதவங்க கூட வந்து கேப்டன் நல்லாவே உதவி பண்ணுவார் அப்படின்னு தெரியும். ஸோ அந்த நாய் வந்து எவ்வளோ பாசமாக வளர்த்துருப்பாரு அப்படிங்கிறத வந்து இதை வச்சே நம்மளால் வந்து புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? ஸோ கேப்டனோட இழப்பு வந்து எதுலேயுமே ஈடுகட்ட முடியாத ஒரு பேரிழப்பு தான் இல்லையா? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.